வணக்கம். நாளைக்கு விஜய் வந்து நாமக்கல், கரூர் இந்த பகுதியில் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறார். எப்பயுமே சனிக்கிழமை வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறது அவருடைய வழக்கமாக வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே திருச்சி, நாகை, திருவாரூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கும்பல் சேர்ந்துருச்சு. மிக பிரம்மாண்டமான ஒரு கும்பலெல்லாம் காட்டினார். இது கண்டிப்பாக இது ஓட்டா மாறுமா அப்படின்னு கேள்விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஓட்டா மாறாதுன்னு அரசியல் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓட்டா மாறுது, மாறல. ஆனால் விஜய் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. விஜய் என்னங்க ஒரு கும்பல் வருது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதுக்கு வந்து அரசும் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. விஜயோட ரசிகர்கள் வந்து அத்துமீறி செயல்படுறாங்க, பொது சொத்துக்களுக்கெல்லாம் சேதாரம் விளைவிக்கிறாங்க, அவங்க செயல்பாடுகள் வந்து சரியில்லை, அவங்க வந்து மின்கம்பிகள் போகிற பக்கத்துல எல்லாம் நிற்கிறாங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்க முடியும், அரசு தானே பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. நீதிமன்றம் போனாங்க, சில கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் புஸ்லி ஆனந்த் அவங்க கட்சியோட பொதுச்செயலாளர் அவரும் வந்து சில கட்டுப்பாடுகளை அவங்களுடைய தொண்டர்களுக்கு இது பண்ணியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்கிற இந்த பிரச்சாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நாமக்கல்லில் வந்து காலையில் வந்து 8:45க்கும் கரூரில் வந்து 12 மணிக்கும் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. காலையில் 8:45க்கு நாமக்கல்லில் இருக்கணுமா? இது எப்படி சாத்தியப்படும்? கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள், நாமக்கலுக்கு ஒரு 12 மணிக்கும் கரூருக்கு ஒரு 3 மணிக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதை கேட்கல. அவங்க காவல்துறை அனுமதிச்சது தான், நீங்கள் நாமக்கலுக்கு வந்து 8:45 வந்து பிரச்சாரம் பண்ணிடுங்க, அதே போல் கரூருக்கு 12 மணிக்கெல்லாம் வந்து பிரச்சாரத்தை பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரம் ஃப்ரீயாக விடுங்கப்பா எங்களை எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி கரூரில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மாசை காட்டிட்டாரு விஜய் அப்படின்னா திமுக அவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துடும். அது இல்லாமல் கரூர்னாலே செந்தில் பாலாஜி தான் திமுகவை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த இதை வந்து வேலை பார்க்க விட்டுருவாரா, கும்பலை கட்ட விட்டுருவாரா, அதுக்காக என்ன பண்ணுவார் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து கை வச்சுட்டார் செந்தில் பாலாஜி. என்ன செஞ்சிருக்கா, ஆடியோ அலுவலகத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா தனியார் வாகனங்கள், வேனு, வாடகை டாக்ஸி, பஸ்ஸு இதெல்லாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாளைக்கு எதுவுமே கிடைக்காது. அவங்கவுங்க சொந்தமாக வச்சுருக்கிற வண்டி மூலமாக தான் வரணும். அப்படி வர்றவங்க வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தொண்டர்களை ஏற்றிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லைன்னா பக்கத்து மாவட்டங்களில் இருந்து நீங்கள் வாகனங்களை பிடிச்சிட்டு வந்து கரூரில் வந்து ஆட்களை வந்து ஏற்றிக்கங்க அப்படிங்கிற மாதிரி புஸ்லி ஆனந்த் வந்து ஒரு உத்தரவும் போட்டிருக்கிறாரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தெரியும், ஈரோடு இடைத்தேர்தலில் இவ்வளோ பழுத்த பழமான அதிமுகவே வந்து கண்ணில் விரல விட்டு ஆட்டினார். பட்டிக்குள்ளே போட்டு அடைச்சி மக்களை அடைச்சி காசெல்லாம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தெரு தெருவாக பிரச்சாரத்துக்கு வந்தபோது கூட கும்பலே காணோம். என்னையா கும்பலை காணோம்னா செந்தில் பாலாஜி எல்லாத்தையும் பட்டியல அடைச்சி காசு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பிரியாணி கொடுக்குறாரு. நம்ம வந்து எப்படி வருவாங்க, நம்ம கூட்டத்துக்கு கூப்பிட்டா வருவாங்களா, அதெல்லாம் வரலங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ விஜய் பிரச்சாரம் அப்படின்னா கும்பல் வந்துடக்கூடாதுல்ல, வந்தால் என்ன பண்ண முடியும், செந்தில் பாலாஜி இமேஜ் டேமேஜ் ஆயிரும்ல. அதனால செந்தில் பாலாஜி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நிர்வாகிகள் மூலமாக விஜய் ரசிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுடைய நிர்வாகிகள் எல்லாத்தையுமே கவனிச்சு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கவனிப்பாங்க, இன்றைக்கி நைட்டு கவனிச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும், அதுபோல் கரூரில் நடக்கிற இந்த பிரச்சாரம் நடக்கிற இடம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ தான் கரூரில் வந்து 17ஆம் தேதி திமுக சார்பாக முப்பெரும் மாநாடு போட்டாங்க. அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர் அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, விஜயும் அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு மாசை காட்டிட்டாரு விஜய் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் இது கெட்ட பேர் ஆகிடும். அப்படிங்கிறனால செந்தில் பாலாஜி என்ன செய்யறாருன்னா டேக் டைவர்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வண்டியை வந்து அந்த சைடு போக முடியாத அளவுக்கு ஒரு டைவர்ஷன் பண்ணி வெளியே கரூரை விட்டு அவுட்டரில் கொண்டு போய் நிப்பாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, புஸ்லி ஆனந்த் இதுக்கு இடையில வந்து என்ன செய்றாரு, இப்போ கரூரில் வந்து டேரா போட்டார். போட்டுட்டு அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, சரி ஒரு கரூரும் சரி நாமக்கலும் சரி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒரு 10 பேரை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, தொண்டர்கள் வந்து ஆவேசப்பட்டுறக்கூடாது, தொண்டர்கள் வந்து அத்துமீறி செயல்பட்டுறக்கூடாது, பொது சொத்துகளுக்கு எதுவும் சேதாரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள், ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, பிறர் புண்படும்படியாக யாரும் பேசிடக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, இப்படிங்கிற பல சட்டத்திட்ட விதிகள் எல்லாம் விதித்து இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு காவல்துறை மேலே ஒரு 300 வாலண்டியர்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே எல்லா மாவட்டத்தையும் சேர்ந்து சிலரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரிட்டையர்டான காவல்துறையினர் இருக்காங்களா, அவங்க மூலமாக வந்து ட்ரைனிங் கொடுத்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஏற்பாடெல்லாம் பண்ணி இப்போ இந்த 300 இவர் வாலண்டியர்ஸ் இருக்காங்களா, அவங்க மூலமாக வந்து இந்த பிரச்சார கூட்டங்களை வந்து கட்டுப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே இவர் வந்து பவுன்சரோட வராரு, இப்போ வந்து வாலண்டியர்ஸில் வச்சு இந்த தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்த போகிறாங்க. அதே போல் வந்து அதிக அளவில் தொண்டர்கள் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிடக்கூடாது, அப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் இருக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு தான் தெரியும், பார்க்கலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விடுதலை புலிகளோட திலீபன் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விழா. இந்த விழாவில் வந்து seeman வந்து பேசின அந்த பேச்சு இருக்குல்ல, அது பயங்கரமான ஒரு பேச்சாக இருக்குது. விஜயை தான் விட்டு தாக்குறாரு அப்படின்னா அண்ணா, புரட்சி தலைவர் இவங்களையெல்லாம் வந்து கண்ணா புண்ணான்னு கேவலமாக பேசி விட்டார். அதில் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ஒரு மாற்றம், நான் வந்து திமுகவுக்கு மாற்றம், அதிமுகவுக்கு ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாற்றம் அவர் கொண்டு வந்தார் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக வச்சிருக்கிறாரு. அவர்னால ஒரு பெருசாக ஒரு மாற்றமே கொண்டாட முடியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அண்ணாங்கிற ஒருத்தரை கொண்டாந்து வச்சிருக்கிறார், இந்த சைடு எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒருத்தரை கொண்டு வந்தாரு. இதான் மாற்றமா? இதில் என்ன இருக்குது? இங்கிட்ட ஒரு சனியனை கொண்டாந்து வச்சிருக்கிறாரு, இங்கிட்ட ஒரு சனியனை கொண்டாந்து வச்சிருக்கிறாரு, ரெண்டு சனியனையும் வச்சு ஒரு சட்டையை தச்சு போட்டுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை ஆச்சுன்னா கிளம்பிடுறாரு, பிரச்சாரத்துக்கு போகிறேன்னு கிளம்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டார். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் இந்த விஷயம் seeman பேசுகிற இந்த விஷயம் வந்து பரபரப்பாக இருக்குது. என்னன்னா, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சீமானை கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. கூப்பிட்டுட்டு இருக்க இந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்காத இந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு seeman வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து சனியே அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதிமுக காரங்கெல்லாம் கொந்தளிச்சு கிடக்குறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை வந்து சொன்னார், ஊழல்வாதின்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து அண்ணாமலை நீங்கள் மாநில தலைவர் பதவியில் தூக்குனா தானே கூட்டணிக்கு வருவேன் ஆச்சு பூச்சின்னு பேசினார். இப்போ சீமானை ஏற்று பேச வேண்டியதுதானே எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டேங்கிறார். எடப்பாடி பழனிசாமி பேசுவார், நாளைக்கு ஏதாவது பேசுவார், இல்லை கட்சியில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சீமானை ஏற்று பேசுவாங்க, பேசட்டும், சீமானை ஏற்று பேசணும். பேசினாங்க அப்படின்னா seeman கண்டாமுன்னான்னு கண்ண அவங்களையெல்லாம் வச்சு செஞ்சு விட்ருவாரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அவர் விஜயை பற்றி ஆரம்பித்தார். விஜய்க்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, அவர் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன்னு சொல்கிறாரு. என்ன மாற்றம் அப்படிங்கிறது தெரியல. திமுகலேருந்து கொஞ்சம் எடுத்துருக்கிறாரு, அதிமுகலேருந்து கொஞ்சம் எடுத்துருக்கிறாரு, இது மாற்றமா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். அதுக்கு வந்து நடுவில் வந்து சனியன்ட்டார், அவ்வளோதான். இது என்ன ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் வந்து seeman வந்து விமர்சனம் பண்ணலாம்? அது ரொம்ப கீழ்த்தரமாக சனியங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. இன்றைக்கி அரசியல் விமர்சனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமாக தான் இருக்குது. அதிமுகவில் பேசுகிறவங்களும் கீழ்த்தரமாக தான் பேசுகிறாங்க, அப்புறம் அதிமுக பேசுகிறவங்களும் கீழ்த்தரமாக தான் பேசுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியோட தலைவர், எதிர்கட்சி தலைவர், அந்த மாதிரி இருக்கிறவர் செல்வ பெருந்தகை பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னார். கிழிஞ்சு போன சட்டையை போட்டுக்கிட்டு அலையிற மாதிரி ஒரு கட்சியாக மாறி போகிறான்னு சொல்லி பேசினார். செல்வ பெருந்தகை பேசினார். செல்வ பெருந்தகை கண்டித்து பார்த்தாரு. அதுக்கப்புறமா சொல்லிட்டாரு, அவர் வயசானவருங்க விடுங்க, அவர் அப்படி தான் மனசு மூளையெல்லாம் குழம்பி போய் பேசிகிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். இப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணுற போல தான் அடுத்தவங்களும் அரசியல் கட்சிகளும் விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே இப்போ தான் அவங்களுக்கே புரியுது போல இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ seeman பேசினதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறபோது அவங்க கட்சியில் இருக்கிற அண்ணாவையும் புரட்சி தலைவரையும் பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக பேசணும். இதில் வந்து திமுக வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பதிலாக என்ன செஞ்சுருக்காங்க, இவர் சிங்கை ராமச்சந்திரன் எம்பி தேர்தலுக்கு நின்றார்ல, அவர் மட்டும் ஒரு இது அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் வந்து எப்படி எங்கள் கட்சி தலைவர்களை வந்து அண்ணாவையும் புரட்சி தலைவரையும் வந்து seeman இழிவாக பேசலாம், பிரபாகரன் பேரை சொல்லி சம்பாதிக்கக்கூடிய நபர் அவர் எப்படி வந்து எங்கள் தலைவர்களை பற்றி பேசலாம், தலைவரோட வரலாறு தெரியுமா அப்படின்னு சொன்னார். சீமானுக்கு வரலாறு தெரியாமல் இருக்குமா? வரலாறு தெரிஞ்சுதான் அவர் சனியன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நடக்கிறது நடக்கட்டும்.